ஆட்சியர் அறக்கட்டளை நமது சமுதாயத்தை சேர்ந்த மாணவர்களுக்கு கடந்த சில வருடங்களாக ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்ற உயர் பதவிகளுக்கு சென்னையில் உள்ள முன்னணி பயிற்சி மையத்தில் இலவசமாக பயிற்சி அளித்து வருகிறது. நமது மாணவர்கள் பயிலும் பயிற்சி மையம் கடந்த சில ஆண்டுகளாக தமிழகத்தில் முதல் மதிப்பெண் பெறும் மாணவர்களை உருவாக்கி வருகிறது. தமிழ்நாட்டின் முதல் மற்றும் இரண்டாவது வன்னிய ஹோம் கேடர் ஐஏஎஸ் அதிகாரிகளை உருவாக்கிய பயிற்சி மையமும் இதுவே. இந்த பயிற்சி மையத்தில் நமது ஆட்சியர் அறக்கட்டளை இந்த வருட மாணவர் சேர்க்கைக்கான நுழைவுத் தேர்விற்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பிப்பதற்கான கால அவகாச கடைசி தேதி முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இதற்கு விண்ணப்பிப்பதற்கு உங்களது சாதி சான்றிதழ், பனிரெண்டாம் வகுப்பு மதிப்பெண் பட்டியல் மற்றும் டிகிரி அல்லது ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட் ஆகியவற்றை கீழ்கண்ட இமெயில் ஐடியில் அனுப்பி வைக்கவும். நுழைவுத் தேர்வு இந்த வருடம் சென்னை, சேலம், தர்மபுரி, வந்தவாசி, காட்டுமன்னார்கோயில், ஜெயங்கொண்டம் ஆகிய ஆறு இடங்களில் நடைபெறும். இந்த செய்தியை சமுதாயத்தில் உள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் பகிர்ந்து நமது சமுதாய மாணவர்கள் உயர் பதவியை அடைய உதவுமாறு ஆட்சியர் அறக்கட்டளை கேட்டுக்கொள்கிறது. இப்படிக்கு ஆட்சியர் கோ அன்பு விஜயன், இயக்குனர், ஆட்சியர் அறக்கட்டளை. நன்றி.